అధికారం నీకుంది పో, పంచాయతీలో కూర్చోడు.
ನೀ ಹೇಳು ಏನು
పోయి పంచాయతీలో కూర్చోడు. పెద్ద మనిషి మాట్లాడతావు. ఆ, పెద్ద మనిషి మాట్లాడతావు. మాట్లాడకుంటేనా మాట్లాడే మనిషి మాట్లాడతావు. మాట్లాడకుంటేనా మాట్లాడతావు పెద్ద మనిషి.
మాట్లాడేదే నీకేం చెప్పేది?
ఆ.
நான் Hosur union vice chairman Narayana Swamy பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம Hosur யூனியன் கவுன்சில் மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்கில் வந்து நம்ம சேர்மன் அம்மா நிறைய சப்ஜெக்ட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்காரு. அதில் வந்து முக்கியமான லாஸ்ட்டு த்ரீ மீட்டிங்ஸ் நடந்தது. அந்த மீட்டிங்ஸு யாரும் மெஜாரிட்டி சைன் போடல. அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து இப்போ எடுத்துன்னு வந்தார். ஒரு ப்ரொசீஜர் என்ன, ஒரு வாட்டி மீட்டிங் நடந்துட்டு அந்த மீட்டிங் அட்ஜர்னு அப்புறம் ரிஜெக்ட்டு, அப்புறம் யாரும் அப்ரூவல் பண்ணலைன்னா அந்த சப்ஜெக்ட்ஸுமே மறுபடி மறுபடி எடுத்துன்னு பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் தப்பு இருக்குது. அவர் வந்து எவ்வளவோ சேம் ஒரு ஐம்பது சப்ஜெக்ட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்க மாதிரி இருக்குது. நம்ம யூனியனில் வந்து இப்போ நூற்றி பன்னிரெண்டு கம்பெனிஸ் இருக்குதுங்க. அந்த கம்பெனிஸ் டேக்ஸ் வந்தோன்னா நம்மளுக்கு எவ்வளவோ கோடி கணக்கில் டேக்ஸ் வருது. அதெல்லாம் விட்டுட்டு சேர்மன் நம்ம அதெல்லாம் ஒன்றும் வசூல் பண்ணல. அஞ்சு வருஷம் சும்மா உட்கார்றது போகிறது. அவர் ஹஸ்பண்ட் வந்து இங்கே வந்து உட்கார்றது டெய்லி கான்ட்ராக்ஷன் கூப்பிடுறது, அப்புறம் வந்து இப்போ கம்பெனிக்காரன் கூப்பிடுறது, அவர் வேறு வேறு பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய அராஜகமே ஆயிடுச்சு. அவர் வேறு வசூல் பண்ணுறது தான் இதே ஆயிடுச்சு. கம்பெனி என்ன டெவலப்மெண்ட்ஸ் வேணும், என்ன ஒர்க்ஸு இருக்குது, என்ன ஒர்க்ஸு கம்ப்ளீட்டாக இருக்குது, என்ன ஒர்க்ஸு மத்தியத்தில் கம்ப்ளீட்டாக நிற்கிருக்குது, அதெல்லாம் பார்த்து ஒர்க்ஸு பார்க்கணும், டெவலப்மெண்ட் பண்ணுவோம். டெவலப்மெண்ட்ஸே இல்லை போயிடுச்சு. நம்ம அஞ்சு வருஷம் யூனியன் இது லாஸ்ட் மீட்டிங்கு, லாஸ்ட் மீட்டிங்கில் கூட இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் வந்து நாங்கள் ஒரு வைஸ் சேர்மன்னு அஞ்சு வருஷம் மேடில் உட்காந்து நான் மீட்டிங் நடத்திருந்தேன். இந்த சமயத்தில் வந்து அந்த சேரே எடுத்து சொல்லியிருக்கார் சேர்மன் நம்ம. இதை பாருங்கள், சரியா? அது எந்த மாதிரி சரி, நீங்களே யோசனை பண்ணுங்க. இது இது இந்த அராஜகம் இது என்ன அவர் நடத்துகிறாரு, நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்க்கணும், அவர் என்கொயரி பண்ணணும். எந்த அஞ்சு வருஷத்தில் என்ன நடந்திருக்குது, எவ்வளோ நம்ம சரியாக நடந்து போயிட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம கலெக்டர் என்கொயரி பண்ணணும். அவ அதில் வந்து குமரேசன் சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ வந்தார். அவர் பீரியட்லேருந்து விடுங்க, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கொள்றதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்கொயரி பண்ணணும். அஞ்சு வருஷம் இந்த சேர்மன் நம்ம என்னென்ன பண்ணிருக்காரு, எவ்வளோ எவ்வளோ ஒர்க்ஸு என்னென்ன ஆச்சு, சில ஒர்க்ஸை பண்ணியே இல்லை, பில் வாங்கிட்டு இருக்காரு.
அந்த மாதிரி நடத்தும்போது நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து அஞ்சு வருஷம் என்ன நடந்திருக்குது அது அந்த விஷயத்தில் என்கொயரி பண்ணணும். இப்போ கூட நாங்கள் யாரும் கையெழுத்து போடல. ஒன்பது பேர், பதினாறு பேர் கவுன்சிலர்ஸ் இருக்காரு. பதினாறு பேரில் ஒன்பது பேர் கையெழுத்தே போடல தீர்மானத்துக்கு. அதில் அட்டண்டன்ஸ் மட்டும் கையெழுத்து போட்டிருக்குது. இந்த மாதிரி நடத்திருக்குது. அவரும் பிடிஓ அவர் சேர்மன் ரெண்டு பேர் பேர் சேர்ந்து இப்போ கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார் மீட்டிங்கை. அது எவ்வளோ பாந்து பண்ணுறாரு, அது ரூல்ஸில் இருக்குதா, அவகாசம் இருக்குதா, யோசனை பண்ணணும். அதுக்கு தான் நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், இது எல்லாத்தையும் என்கொயரி பண்ணணும். அஞ்சு வருஷம் தான் இந்த அம்மா என்ன பண்ணிருக்காரு அதெல்லாம் என்கொயரி பண்ண சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் மூலமாக நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
இப்போ அதிமுகவுடைய துணைத் தலைவர் நீங்க நீங்க இப்போ அவங்களுக்கு தீர்மானம் எதுவுமே போட விடாம நீங்க வெளிநடப்பு பண்றீங்க அப்படின்னு சொல்லி
இப்போ பார்ட்டி முக்கியமல்ல, இங்கே வந்து நம்ம டெவலப்மெண்ட்டில் முக்கியம். நான் அதிமுக இருக்கிற திமுக இருக்கிற அது அல்ல, எது சரி அது சொல்லணும், எது சரியில்லை சொல்லணும் தப்பு என்ன? நான் நம்ம பார்ட்டிக்கார இருக்கட்டும் ಅಥವಾ நம்ம பார்ட்டிக்கார இருக்கட்டும் இல்லாத இருக்கட்டும், எது சரியில்லை அது சொல்றதுக்கு தப்பே கிடையாது. நான் அவர் சொல்றது சரியில்லைன்னு சொல்கிறேன்.
இப்போ மத்தவங்க அதிமுக வந்து யாருமே வெளிநடப்பு பண்ணலையே, நீங்க தான் தனியா வாரீங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு.
அது இல்லை, திமுக கார் கூட வெளியே வந்திருக்காரு, வந்துட்டாரு, வெளியே
டோட்டல் எவ்வளோ சார்?
திமுக.
வந்துட்டாரு, எல்லாம் பாய்கட் பண்ணி வந்துட்டு இருக்காரு.
டோட்டல்
ஒன்பது பேர் நான் வந்துட்டாங்க. நாங்களும் கூட அவரும் வந்தார். இது நம்ம நம்ம கவுன்சிலர் கூட உமா நம்ம இருந்தா அவரும் சேர்ந்து ஒன்பது பேர் வந்துட்டாங்க. நாங்கள் அவர் வந்துட்டே இருக்கு, நடந்துக்கிட்ட பரவாயில்ல, என்ன இருக்கிறது.
இப்போ அவங்களும் வெளியே வந்துட்டு உங்கள் சப்போர்ட்டாக வந்துருக்காங்க.
ஆ வெளியே வந்திருக்கணும், வந்து வரல அவர். அது மெஜாரிட்டி இல்லாத நடக்கிறாரு, மெஜாரிட்டி இல்லை நடக்கிறாரு. ஏழு மந்தி அவர் இருக்கிறது பதினாறு ம பதினாறு மந்தியில் மெஜாரிட்டி இல்லாத நடக்க நடக்க போகிறாரு.
ஏழு.
என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நான் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கொயரி பண்ணணும் சொல்கிறது.
కౌన్సిలర్ లే ఉండుకొని వచ్చి ఆయన నడుపుతారంటే ఏమనేది? అప్పుడు మనకి ఎంత అవమా- ఇది కదా, అవమానం కదా, అది అవమానం కదా. కావాల్సిన ఇది చేసేది కదా. మరి మేము ఎక్కడా పోలే కదా.
பேர் தான் முக்கியம், மக்கள் பணி கூட முக்கியம் இல்லை. அந்த பேர் அவங்க கூட சேர்ந்து திமுக கை அவங்க இவங்க ரெண்டு பேர் போனதுனால ஒன்பது பேர் இருந்தாலும் எனக்கு என்ன ஆறு மாசமா அந்த வேலையை இங்கே எடுத்துருவோம்.
இது லாஸ்ட் மீட்டிங்.
இது லாஸ்ட் மீட்டிங். இப்போ கூட கேட்டோம், எல்லாம் இந்திய எல்லாரும் ஈக்குவலாக பண்ணி போட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம். இது நெக்ஸ்ட் நம்ம எலெக்ஷன் எப்படி போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது, எல்லாம் ஒரு எந்த பா பாரபட்சம் இல்லாமல் பண்ணலன்னா அவங்க வெளிநடப்பு செய்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி ஆறு மாதம். இந்த வேலையை ஃபண்ட்ஸு தேவையான ஒரு ஒரு கவுன்சிலர் டிவிஷன் வர மாதிரி கொஞ்சம் மீட்டிங்கில் வச்சு தீர்மானத்தில் பாஸ் பண்ண முடியல.
இப்போ எவ்வளோ ஃபண்ட்ஸ் இருக்கு?
அதுதான் பிரச்சனை.
இன்னைக்கு கவுன்சில் மீட்டிங் முடிச்சிட்டு அப்புறம் சேர்மன் நம்ம என்ன சொல்கிறாரு, நம்ம யூனியனில் டெவலப்மெண்டல் ஒர்க்ஸ் விஷய விஷயத்தில் வந்து வைஸ் சேர்மன் ரொம்ப அர்ச்சனை பண்ணுறாரு, அதுக்காக தான் அதுக்காக தான் சில ஒர்க்ஸ் எல்லாம் ஆகலைன்னு சொல்கிறாரு. நான் நான் கேட்குறேன், நம்ம சேர்மன் ஏரியாலே வந்து வருஷத்துக்கு ஐம்பது லட்சத்துக்கு மீறி பணம் செலவாயிருக்குது. அந்த ஒர்க்ஸே ஆகலைன்னா அந்த பணமெல்லாம் எங்கே போச்சு, என்ன ஆயிருக்குது, அது யோசனை பண்ணணும். அவர் அவர் ஏரியாவில் வந்து சில நிறைய ரோட்ஸ் ஆயிருக்குது, போர்வெல்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ட்ரைனேஜ் ஒர்க் ஆயிருக்குது, நிறைய இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் அவர் சேர்மன் நம்ம ஏரியாவில் கவுன்சில் ஏரியாவில் நடந்திருக்குது. அதெல்லாம் கணக்கு இருக்குது. அதெல்லாம் இதை பாருங்கள், இப்போ இருபத்தாறு இருபத்தி ஆறு கவுன்சிலில் வந்து பதினாறு இவர் இருபத்தாறு பஞ்சாயத்தில் வந்து பதினாறு கவுன்சில்ஸ் இருக்கிறாரு. பதினாறு கவுன்சில்ஸ்க்கும் வருஷம் வருஷம் அவன் சில இது ஒர்க்ஸுக்கு பணமும் யூனியனில் போயிருக்குது. அந்த செலவாக இருக்கிற பணம் எல்லாம் எங்கே போச்சு? அதுக்கு நான் தான் அதை அடிச்சனை பண்ணிருக்கியா? அதெல்லாம் தப்பு இல்லையா அந்த மாதிரி சொல்கிறது? இப்போ ஏன் இந்த மாதிரி ஆச்சு? இந்த சேர்மன் நம்ம வீட்டுக்கார் வந்து நிறைய தப்பெல்லாம் பண்ணிட்டார். அவர் அவர் வந்து யூனியன்னு சொந்த வீடு சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி எடுத்துட்டு யூனியன் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு தான் நாங்களெல்லாம் அர்ச்சனை பண்ணி நாங்களெல்லாம் அப்ஜெக்ஷன் பண்ணி அந்த மாதிரி பர்சனலாக யூஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு அதுதான் வேண்டி என்ன கலெக்டருக்கு என்கொயரி பண்ணணும். கலெக்டர் என்கொயரி பண்ணணும், சத்தியம் ஒரு வெளியே வருது. என்னடா என்ன நடிச்சிட்டு இருக்குது? வெங்கடசாமி சேர்மன் வீட்டுக்காரரு வெங்கடசாமி என்னென்ன பண்ணுறாரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸு, என்னென்ன எந்தெந்த மாதிரி இவருக்கு அனுகூலமாக இருக்குது அது வெளியே வருது. அதுக்கு தான் நான் கேட்டுகிட்டே இருக்கிறேன், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த சேர்மன் நம்ம எந்த அஞ்சு வருஷத்தில் நடத்திருக்காரு அதை என்கொயரி பண்ணி டீட்டெயில் என்கொயரி பண்ணுங்க, அப்போ சரி போகிறது. இப்போ டெவலப்மெண்டல் ஒர்க்ஸ் சொல்லுவோன்னா நிறைய இருக்குது. தொரப்பள்ளி ப பஞ்சாயத்து எடுத்துக்கங்க, ரொம்ப நல்ல ஒர்க்ஸ் ஆளாக இருக்குது. போர்வெல் போட்டிருக்காரு, ட்ரைனேஜ் ஒர்க் நடந்திருக்குது, அப்புறம் வந்து ரோடு ஒர்க் நடந்திருக்குது. அதே மாதிரி பாகலூர் கவுன்சிலர் ஏரியாலும் கூட நடந்திருக்குது. பாகலூர் கவுன்சிலர் ஏரியா முனிராஜ முனிரத்னா அந்த மாதிரி ஏரியாவில் வந்து படதேப்பள்ளியில் வேலை நடந்திருக்குது. அப்புறம் அந்த கனிமங்கலம்ல வேலை நடந்திருக்குது. இந்த மாதிரி நிறைய வேலை நடந்திருக்குது. ஆனாலும் இப்போ இப்போ கொஞ்சம் அர்ச்சனை ஏன் ஆச்சுன்னா, நம்ம சேர்மன் வீட்டுக்காரரு கம்பெனிக்கு போயிட்டு கம்பெனியில் என்னென்னமோ இல்லீகல் எல்லாம் பண்ணி கம்பெனியில் ஒரு டேக்ஸு யூனியனுக்கு ஒரு டேக்ஸ் எல்லாம் நின்று போச்சு. அது ரொம்ப பேஜாராகிறது, ரொம்ப வருத்தமாகிறது. அதுக்கு தான் இது மாதிரி ஆயிருக்குது. டெவலப்மெண்டலுக்கு ஒர்க் இருக்கு, அர்ச்சனை பண்ணுறதுக்கு வெங்கடசாமி வைஸ் சேர்மன் அல்ல, சேர்மன் வீட்டுக்காரர் வெங்கடசாமி தான் அர்ச்சனை பண்ணிருக்குது. அவரது ரவுடிசம், அவர் ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி, அதுதான் அர்ச்சனை ஆகிட்டு இருக்குது. எப்போ பார்த்தோன்னா ரவுடிசம். பாருங்க, நாங்கள் ஒரு சே vice chairman, elected vice chairman, எங்களுக்கு ஒரு சேம்பர் கொடுத்துருந்தாரு. சரி, நானுங்க நாலு வருஷம் ஆறு மாதம் அந்த சேம்பரில் உட்காந்து வேலை பண்ணிட்டே வந்திருந்தேன். எங்களுக்கு சொல்லாத, எங்களுக்கு ஒன்று இன்ஃபர்மேஷன் இல்லாத இந்த வெங்கடசாமி ரவுடிசம் பண்ணி ஆஃபீஸ் யூஸ் பண்ணி இல்லீகலுங்க நன்ன எங்க எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இல்லாத எங்களுக்கு டேபிள் சேர் எடுத்துட்டாரு. இது சரியா? யாருக்கு அது நோவாகிறது இல்லையோ? நோகா நோவு ஆகிறதா இல்லையா? நானும் ஒரு vice chairman, elected vice chairman, நாலு வருஷம் ஆறு மாதம் உட்காந்த வேலை பண்ண சேம்பர் எடுத்துட்டாரு. எங்களுக்கு இன்ஃபர்மேஷனை ரவுடிசம் பண்ணி அது நோவாகிறது எங்களுக்கு. அதுக்கு வேறு கவுன்சிலர்ஸை சப்போர்ட் பண்ணாரு, இது தப்பு, அந்த அவரு சாருக்கு எந்த மாதிரி சேம்பர் டேபிள் இருந்தது போடுங்க, இல்லை ಅಂದ್ರೆ நாங்களும் சைனே போடுறது இல்லைன்னு சொல்லி அவரு சொ சொல்லியிருக்கார் மெஜாரிட்டி. அதுக்கும் வெங்கடசாமி என்னமோ இவர் சொந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி என் நினச்சி போடவே இல்லை. அதுக்கு தான் ஒரு மூணு நாலு மாதம் இந்த இது நிறுத்தி போயிட்டு இருக்குது. அது விட்டு வேறே இல்லை. இந்த நம்ம முரளி சொல்கிறாரு, கவுன்சிலர் பேகேப்பள்ளி கவுன்சிலர், ஒர்க்ஸே நடதில்லை, ஒர்க்ஸே ஆகல. ಅವ್ರ ಏರಿಯಲ್ಲೇ ಬೇರೆ கவுன்சிலருக்கு கம்பேர் பண்ணனா அவர் ஏரியாலே ஜாஸ்தி ஒர்க் நடந்திருக்குது. ஏன்னா சேர்மன் ஏஜ் ஏஜென்ட்டு இந்த முரளி தான். அவர் ஏரியாலே இவர் ஹெவி ஒர்க் நடந்திருக்குது. வேறு ஏரியாவில் ரோட்ஸ் ஆயிருக்குது, ட்ரைனேஜ் ஆயிருக்குது, போர்வெல்ஸ் ஆயிருக்குது. மொட்டை முதல் சார் சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு நாங்களும் ஆர்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் ಒಂದು ஃபஸ்ட்டு கொடுத்தது drinking water supply, drain borewells. எல்லா கவுன்சிலர் ஏரியாவில் போர்வெல்ஸ் கொடுத்துருக்குது. அந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் இன்னும் ஒர்க்ஸ் நடந்திருக்குது. ஆனாலும் ஆனாலும் இன்னும் நிறைய நடந்திருக்க வாய்ப்பு இருந்தது. அதுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணுறது சேர்மேன் வீட்டுக்காரர் வெங்கடசாமி அவர் தான் இது. அதுக்கு தான் நான் எப்போ சொல்கிறது, அட்மினிஸ்ட்ரேஷன் என்கொயரி ஆகணும். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்து என்ன நடந்திருக்குது பார்க்கணும். அந்த குமரேசன் சொல்லிட்டு பிடிஓ அவர் அவர் பீரியடில் என்னென்ன நடந்திருக்குது பார்க்கணும், என்கொயரி பண்ணுங்க. அப்போதான் சத்தியம் கரெக்டாக வீச்சு வெளியே வருது, வெளியே வருது. அது அதல்லாது நம்ம யூனியன்ல ஒரு வருஷத்துக்கு நாலு கோடி ரூபாய் வேலை நடந்தது. ஒரு ஒரு கவுன்சில் ஏரியால யூனியன்ல நாலு நாலு கோடி ஒரு வருஷத்துக்கு நடந்திருக்குது. அஞ்சு வருஷத்துல வந்து டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வேலை நடந்திருக்குது. அது நிறைய ஒர்க்ஸு பெண்டிங் இருக்குது, ஃபினிஷிங் ஆகாதே இது இருக்கு இருக்குது ஒர்க்ஸ் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல இந்த அம்மா. இது எப்போ ஆஃபீஸ்க்கு வருது இல்லை, எங்க அந்த வீட்டுக்காரர் வருது உட்காருறது, அவர் வேலையே வேற. நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதுக்கு சப்போர்ட்டாக பி பிடிஓஸும் பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் ஆகிறது இல்லையா, அதுக்கு தான் பிடிஓஸ் கூட பண்ணிருக்காரு. இது நடந்து போயிருக்குது யூனியனில். நான் எதுக்கு அர்ச்சனை பண்ணல. I am always supportive to developmental works. I am always supportive. ஏன்னா நானும் ஒரு சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸர் கவர்மெண்ட்டில் வேலை பண்ணி ரிட்டையர்ட் ஆப்படுறவனு வந்திருக்குது, எங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் நான் எப்போ டெவலப்மெண்ட் சப்போர்ட் தான், அர்ச்சனை பண்ணுறதே இல்லை. அர்ச்சனை பண்ணிருக்குது யாருன்னா வெங்கடசாமி சேர்மேன் ஹஸ்பண்ட் சேர்.